போலீஸ் ஸ்டேஷனுங்கிற வர இடத்துல எல்லாம் திரௌபதி அம்மனை போட்டுக்கோங்க. அப்புறம் வித்யாராணி வீரப்பன் டைமுக்கு கரெக்டாக வந்துடணும், வந்து ஒரு அழுகையை போட்டுருங்க. அப்புறம் சீமாரோட எல்லா உறவுகளும் வந்து அங்கே கதறு கதறுன்னு கதறணும். அட கிறுக்கு பையில சீமாரு, நீ சம்மன் வந்ததுக்காக அத்தனை பேர்த்த கூப்பிட்டல. இந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு போறதுக்கு என்ன? 2 வருஷமா பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்குது. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு பூ பூத்து கீழே விழுகுது. நம்ம அமைச்சர் சேகர் பாபு ஐயா சொல்லியிருப்பாரு, என்னன்னு கேளுங்க.
அந்த திருக்கோயிலுடைய பூஜை முறைகள் அன்றாடம் நடைபெறுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த திருக்கோயில் திறக்கப்பட இருக்கின்றது. தானாக கனிகின்ற மரத்தின் அடியிலே நின்று பூத்து குலுங்குகின்ற பூஞ்சோலையின் மரத்தின் கிளைகள் அருகிலே நின்று பூத்து குலுங்குகின்ற பூஞ்சோலையிலிருந்து பூக்கள் உதிர்கின்ற போது அதற்கு நான் தான் காரணம் என்பது போலவும்.
இப்படி பூ